முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நவக்கோள்களுக்குரிய வர்ணங்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, சூரிய பகவானுக்குரிய வர்ணமாக ஆரஞ்சு வர்ணம் சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஆளுமைத்துவத்திற்குரிய வர்ணமாகவும் நிர்வாகத்துறைக்குரிய வர்ணமாகவும் தலைமைத்துவத்துக்குரிய வர்ணமாகவும் சூரிய பகவானுக்குரிய ஆரஞ்சு வர்ணம் விளங்குகின்றது என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சந்திர பகவானுக்குரிய வர்ணமாக வெளிர் நிறம் அல்லது வெள்ளை நிறம் விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் மனதையும் மன அமைதியும் குறிக்கக்கூடிய வர்ணமாகவும் இந்த வெளிர் நிறம் அல்லது வெள்ளை நிறம் விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக செவ்வாய் பகவானுக்குரிய வர்ணமாக சிகப்பு வர்ணம் விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக ரவுத்திரத்திற்கும் வேகத்திற்கும் உரிய வர்ணமாகவும் இந்த சிகப்பு வர்ணமானது விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக புத பகவானுக்குரிய வர்ணமாக பச்சை வர்ணம் விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக நகைச்சுவைக்குரிய வர்ணமாகவும் தகவல் பரிமாற்றத்திற்குரிய வர்ணமாகவும் இந்த பச்சை வர்ணம் விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக குரு பகவானுக்குரிய வர்ணங்களாக மஞ்சள் வர்ணம் அல்லது தங்க நிற வர்ணங்கள் விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் தெய்வீகத்தையும் மங்களத்தையும் குறிக்கக்கூடிய வர்ணமாக மஞ்சள் நிற வர்ணம் அல்லது தங்க நிற வர்ணம் என்று சொல்லக்கூடிய சொர்ண வர்ணங்கள் விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சுக்கிர பகவானுக்குரிய வர்ணங்களாக வெள்ளி நிற வர்ணங்கள் மற்றும் இளஞ்சிவப்பு வர்ணம் விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக காதல், அன்பு, விழாக்கள், கொண்டாட்டம் போன்றவைக்குரிய வர்ணங்களாக இந்த இளஞ்சிவப்பு வர்ணம், வெள்ளி நிற வர்ணங்கள் விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சனி பகவானுக்குரிய வர்ணங்களாக கருப்பு நிற வர்ணம் அல்லது கருநீல வர்ணம் விளங்குகின்றது. ஆக பயிருக்குரிய உரத்தினுடைய நிறமாகவும் உழைப்புக்குரிய வர்ணமாகவும் பல நிறங்களின் கலவையாகவும் இந்த கருப்பு வர்ணமானது விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ராகு பகவானுக்குரிய வர்ணமாக ஊதா வர்ணம் விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக உளவியல் மாற்றத்திற்குரிய வர்ணமாகவும் பெருகும் தன்மையுடைய வர்ணமாகவும் இந்த ஊதா வர்ணம் விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கேது பகவானுக்குரிய வர்ணங்களாக பலவிதமான வர்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஜிகுணா வர்ணம் சொல்லப்பட்டு வருகின்றது.
ஆக பிறவிக்கும் முக்திக்கும் உரிய வர்ணமாக இந்த ஜிகுணா வர்ணம் விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, நவக்கோள்களுக்குரிய வர்ணங்கள், அதற்குரிய தன்மைகள், அது சொல்லக்கூடிய சேதிகள் என்ன என்பதை இன்று தெரிந்து கொண்டோம். மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.